Hi friends, வணக்கம். என்ன எங்கே போயிட்டு இருக்கோன்னு பார்க்குறீங்களா? நம்ம தோட்டத்துக்கு தான் போகிறோம். தோட்டத்தில் கொஞ்சம் நிறைய வாழைக்கன்று வெட்டணுமா, அதுக்கு கையால் தேவைப்படுதுன்னு சொல்லி அத்தா என்ன கூட்டிகிட்டு போகிறாங்க. ஜீப்பில் தான் போயிட்டு இருக்கோம். தோட்டத்தில் போய் என்னெல்லாம் பண்ணுறோங்கிறத பாருங்க. சமையல் பண்ணலை, நேற்றுள்ள பழைய கஞ்சி தான் எடுத்துகிட்டு போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்துக்கு வரணும்னா ஜீப்ல தான் வர முடியும். ஏன்னா பள்ளமும் மேடுமா ரொம்ப மழை பெஞ்சி தண்ணி எல்லாம் நிறைய கெட்டி ரோடெல்லாம் பாருங்க, அது உள்ள வண்டி போக முடியாத அளவு பள்ளமும் மேடுமா இருக்கு. ஆஹ் இது ஜீப்னா உள்ள வந்துரும். பைக்ல எல்லாம் வரணும்னா நான்லாம் ஸ்கூட்டில ரெண்டு நாள் வந்துட்டு விழுந்துதான் எந்திரிச்சிருக்கேன், வர முடியாது பாருங்க. ஏன்னா இப்பதான் தண்ணி எல்லாம் காஞ்சிருக்கு, இவ்வளவு நாள் தண்ணியா தான் கிடந்துச்சு. இதுதான் நம்ம தோட்டத்துக்கு போகக்கூடிய பாதை. இந்த பள்ளம் மேடுனால எனக்கு கேமராவை கூட பிடிக்க முடியல பாருங்க. இன்னும் நிறைய இடங்கள்ல தண்ணி இன்னும் காயவே இல்லை, கெட்டு போயிட்டு அப்படி கிடக்கு பள்ளத்துல எல்லாம். ஒரு வழியா நம்ம தோட்டத்துக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க நம்ம தோட்டத்துக்கு முன்னாடி பாருங்க, இதுல எல்லாம் எப்படி வர முடியும் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டம் ஃபுல்லாக நிறைய புல்லாக தான் இருக்குது. மழை விரிச்சதுக்கு அப்புறமா தான் அதை ஆள் விட்டு இது பண்ண முடியும். இங்கே பாருங்க ரெண்டு இருக்கும் விளையாட்டை. சரி, நம்ம வந்த வேலையை பார்க்கலாம். இதுக்குள்ளே தான் வாழைக்கண்ணுல கண்ணு வெட்டணும்னு நவ. ஃப்ரெண்ட்ஸ், வாழைக்கண்ணை எடுத்து போடன்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டு அறுக்க விட்டுருக்காவ. கோவம் தான் வருது, ஆனாலும் சரி அறுப்போம், வேற என்ன செய்ய. நல்லா ஏமாத்தி ஏமாத்தி இந்த அத்தான் கூட்டிட்டு வருவாவ. என்கிட்ட நீ அறுக்காண்டாமா, நீ எடுத்து மட்டும் ஒரு ஓரமா போட்டேன்னா போதும்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டு அரு இப்ப வாரேன்ட்டு போயாச்சு. ஆஹ் ஏசுவேன் நல்லா அத்தானே, எப்பவுமே தோட்டத்திலே நின்னுக்கிடுங்கன்னு நல்லா ஏசுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனா இதெல்லாம் செய்யும் போதுல நேராக தான் செய்யும். நல்ல வீட்டுக்கு வந்தோன்னே எவ்வளவு அறுப்பு வாங்குவா தெரியுமா, தோட்டத்திலே இருந்துக்கிடுங்க அப்படின்னுச்சு. ஆனா இவ்வளவு ஒவ்வொரு வாழைக்காவது அறுத்துட்டு போகணும்னா எவ்வளவு நேரம் ஆகும்.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வேலை செய்கிறவங்களையும் மதிக்கிறாங்க. ஆனால் விவசாயியை யாராவது மதிக்காங்களா? ஆனால் தொழிலே முதல்ல மரியாதைக்குரிய தொழில் என்னன்னு கேட்டால் அது விவசாயந்தாங்க. விவசாயம் ஒரு மனுஷனால் முதல்ல சாப்பிடாம இருக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. அந்த சாப்பாடுக்காக அந்த உணவை உற்பத்தி பண்ணுறது தானே இந்த விவசாயியோட வேலை. நம்ம அதை புரிஞ்சுக்கிட மாட்டேங்க.
நம்ம நாட்டில் உள்ள பஞ்சம்லாம் போகணும்னா முதல்ல ஒவ்வொரு தனி மனிதனும் விவசாயம் பண்ணணும்னு நினைக்கணும்.
எதையுமே வாயில சொல்றது ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ், ஆனா அதை செயல்படுத்தி காட்டுறது தான் கஷ்டம். விவசாயம்னு எல்லாரும் சாதாரணமா சொல்லிடுவோம். ஆனா ஒரு விவசாயி ஒரு பொருளை உற்பத்தி பண்ண எவ்வளவு கஷ்டப்படுறாங்கிறது நம்ம நடைமுறையில பார்த்தாதான் தெரியும். நானே ஏசதான் செய்வேன் அத்தானே. ஆனா இங்க வந்து அவங்க பண்ற வேலையெல்லாம் பார்க்கும்போது இவ்வளவு வேலை இருக்கா இதுல அப்படிங்கிறது ஆச்சரியமா தான் இருக்கும். மழை வந்தோடனே எதுல கால் வச்சாலும் டக்குன்ட்டு உள்ள போகுது. கொஞ்சம் கஷ்டமான வேலையா தான் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் ஏசப்படாதுன்னு வச்சிருக்கேன் அத்தானே.
ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ வாழையில வெட்டுறதே உங்களுக்கு போட முடியாது. இப்போ ஒரு பத்து ஐம்பது அறுபது வாழைக்கு போல் தான் வெட்டியிருக்கேன். கொஞ்சம் தான் ஒரு முக்கில் தான் வெட்டியிருக்கேன். ஆனாலும் எனக்கு வெட்ட முடியல, கஷ்டமாக இருக்குது. பசிக்க வேற செய்யுது. ஏன்னா மத்தியானம் தான் வீட்டிலேருந்து கிளம்பி வந்ததே பன்னெண்டு மணிக்கு. இப்போ பசிக்கு, அதனால் மணி ரெண்டாக போகுது பார்த்துடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சாப்பிட போகிறேன். வரையில கஞ்சி குடிப்போம்.
பழைய கஞ்சி, மல்லி துவையல், உப்பு. ஃப்ரெண்ட்ஸ் அத்தான் இறக்கி விட்டுட்டு அந்த பக்கம் மாமரத்துக்குள்ள புல் வெட்டுறதுக்கு ஆள் விட்டுருக்காங்களா, அங்கே போயிட்டாவ. இப்போ நான் கொஞ்ச நேரம் நின்று வெட்டினேன், எல்லாம் அள்ளி ஒரு பக்கத்துல போட்டுட்டு வந்தாச்சு. இப்போ கஞ்சி குடிக்க போறேன் வயிறு பசிக்கு. மல்லி துவையல், பழைய கஞ்சி சாப்பாடு சூப்பரா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிடலாம். தோட்டத்துல வச்சு பழைய கஞ்சி குடிக்கவே டேஸ்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் துவையல் கார சாரமா இருக்கு, எப்படி இருக்கும்னு பாருங்க. உப்பு இருக்கு, துவையல் இருக்கு. ஸ்பூன் கொண்டாரல, அதனால துவையலை கை வச்சு தான் எடுக்கணும். பாருங்க துவையல் ஃப்ரெண்ட்ஸ். மல்லி துவையலை பழைய கஞ்சி கூட போட்டு விரவி சாப்பிட்டோம்னா கார சாரமா செமையா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அதை சாப்பிட்டு பார்ப்போம். வெறும் போச்சுலே இப்படி வாசம் அப்படி சூப்பரா இருக்கு. சூப்பர்.
வாவ், சூப்பர் நெல்லிக்காய். சூப்பரா இருக்கு. எந்த பொருளுமே கடையில வாங்கி சாப்பிடுறதை விட இப்படி ஃப்ரெஷ்ஷா பறிச்சு சாப்பிடுறதுக்கு டேஸ்டே தனிதான். இந்த இந்த மரத்துல மட்டும் தான் காய்ச்சிருக்கு தாத்தா.
ஒரு வழியாக சுற்றிட்டு கொய்யாக்காய் மாங்கான்னு பறித்து சாப்பிட்டாச்சு. இன்னும் நிறைய கொய்யாக்காய் பறித்து வச்சுருக்கேன் கையில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இனி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.